ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அபி வீட்டில் கடை வாங்கிட்டவங்க வந்து பயங்கரமாக அடிக்கிறாங்க. சட்டி முட்டி பாத்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு உதைக்கிறாங்க. அந்த சமயம் நல்லது தான் பண்ண வர்றாங்க ராகவும் ஆகாஷும். ஆனால் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃபைட் நடக்குது. ஆகாஷ் அப்பா இங்கே என்ன பண்ணுறாங்க, அண்ணா நீயே ஸ்கோர் பண்ணால் என்ன அர்த்தம், என்னையும் கொஞ்சம் அடிக்க விடு, அங்கே பாரு அனு பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறாங்க. பிச்சை கேட்குற மாதிரி கெஞ்சுறாரு. உடனே ராகவ் சொல்கிறாங்க, டேய் அங்கே பாரு மெயின் வில்லன் அங்கே நிற்கிறான், அவனை போய் அடி. ஐயோ அவன் ஒரு வெத்து வெட்டு, டேய் போய் அட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக வந்து என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவரை மூஞ்சிலே குத்து குத்து குத்துன்னு கும்மாங்குத்து குத்திடுறாங்க ஆகாஷ். உடனே அங்கே இருந்து என்ன பண்ணிடுறான், என் மேலே கை வச்சிட்டில்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அடியால வச்சா என்ன பண்ணுற, உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்பாவை பார்த்து திட்டி விட்டு அந்த ரவுடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்து அப்படியே நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். என்ன பண்ணுறாங்க அபியோட அப்பா, ஏண்டா நாங்கள் பாட்டுக்கு எப்படியோ போயிருப்போம், கடனை வாங்கினோமா கொடுத்தோமா நாங்கள் இருந்திருப்போம், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ தேவையில்லாமல் தலையிட்டு இப்போ பாரு அவன் என்ன சொல்லிட்டு போகிறான், எங்களை ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு போகிறான், இது தேவையா, ஏன் தம்பி இப்படி எங்கள் வாழ்க்கையில் வந்து குறுக்கிடுறீங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. ஆகாஷும் ராகவும் நல்லது தானப்பா பண்ணோம், ஏயா இப்படி பண்ணுறீங்க மாதிரி பார்க்குறாங்க. உடனே தாத்தாவும் பாட்டியும், என்ன நீங்கள் அந்த தம்பிங்க என்ன பண்ணிட்டாங்க, அவன் என்ன வார்த்தை கேட்டான், உன் பொண்ணுங்க ரெண்டும் சம்பாரிச்சிட்டு வந்தாங்க மெட்ராஸில் போய் அப்படின்னு சொல்லலையா, என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அம்மா தயவு செஞ்சு சொல்கிறேம்மா, எங்கள் வந்து எங்கள் குழி குறுக்கிடாதீங்க, எங்கள் கடனை நாங்கள் எப்படியோ பார்த்துக்குறோம், எங்கள் வழியை விட்டுட்டு நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னே பேசிகிட்டு இருக்காங்க, என்ன தம்பி நீங்கள் நல்லா தான் பண்ணீங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கல, இந்தாங்கன்னு பணத்தை கொடுக்குறாங்க ராகவ். என்ன தம்பி இது, இந்த பணத்தை கொடுத்து அவங்க கடனை அடைக்க சொல்லுங்க. ஏப்பா அவர் பணத்தை வாங்குவானா, அவன் வாங்க மாட்டானே அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. நான் கொடுத்தேன்னு சொன்னா தானே வாங்க மாட்டாங்க, நீங்கள் கொடுத்தேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆகாசம் கொடுங்க தாத்தா ப்ளீஸ் தாத்தா அப்படிங்கிறாங்க. சரி போய் கொடுத்து பார்க்குறான் அப்படின்ட்டு பொண்டாட்டி புருஷனும் போகிறாங்க. அங்கே போயிட்டு ஏப்பா கடனுக்கா நீ பயப்படுற, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பணம்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. அபி இருந்துட்டு அந்த முருகன் எல்லா துன்பத்தையும் நாங்கள் தாங்கிக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு எங்களுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுக்குறாங்க, அதனால நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த பணம்லாம் வேணாம், ஏது தாத்தா உங்களுக்கு இந்த பணம் அப்படின்னு கேட்குறாங்க அபி. என் பேரங்க போட்டு விட்டது. என்ன நீ அன்னைக்கு கூட சொன்ன அவன் பேரங்க யாருமே பணம் அனுப்புறதுலேண்டு, இப்போ எப்படி திடீர்னு வந்துச்சு அப்படின்னு குறுக்கு கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா நீ வக்கீல் மாதிரி துருவி துருவி கேட்குற, பணம் இன்னைக்கு தான் போட்டு விட்டாங்க அப்படிங்கிறாங்க தாத்தா. சரி இன்னைக்கு போட்டால் உடனே எப்படி இந்த நேரத்தில் பணம் எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க அபி. இந்த கிழவங்க கிழடு கிட்ட ரெண்டு என்ன சொல்லணும், முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டாங்க, பணம் எடுத்து வச்சிருந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லணும் இல்லையா. இவர் என்ன பண்ணுறாரு, சரிப்பா நான் உண்மையை ஒத்துக்கிறேன், அந்த தம்பிங்க தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாங்க. பாட்டி ஐயையோ என்ன இது, இவர் உண்மையை உளறிட்டாரே அப்படின்னுட்டு, என் நகையை வாங்கிட்டு தாப்பா பணத்தை கொடுத்துருக்காங்க, நீ கண்டிப்பாக நீ பணத்தை அடைச்சிட்டு என் நகையை மீட்டு கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. அபியப்பா உடனே சொல்கிறாரு, இல்லைம்மா வேண்டாம்மா, யார் கடனோ, ஏற்கனவே ஒரு கடனை வாங்கிட்டு நாங்கள் தொல்லைப்பட்டுட்டு இருக்கோம், அதனால இந்த காசெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே தாத்தா பாட்டி உடனே பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க இவங்களுக்கு நல்லது செய்ய வந்தோம் பாருங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் பணத்தை வாங்க மாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ராகவும் ஆகாஷும் முழிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க என்ன பண்ணுறாரு, கார் ஓட்டிகிட்டே போகிறாங்க முரளி. ஃபோன் பண்ணுறாங்க அபிக்கு. ஃபோன் பண்ணிவிட்டு என்னம்மா இப்படி கல்யாணம் நின்று போச்சு, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொதப்பிட்டாங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. விடுங்க முரளி, முரளி சார் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் அணுவுக்கும் சந்தோஷம்தான் கல்யாணம் நின்றது அப்படிங்கிறாங்க. என்னது சந்தோஷமா அப்படிங்கிறாரு. ஐயோ உளறிட்டோமே, இவர்கிட்ட உண்மையை சொன்னோம்னா அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்துருவாரே ஆகாஷ் விஷயத்தை அப்படின்னுட்டு. இல்லை இல்லை இப்போவே இவ்வளோ சந்தேகப்பட்டு பேசுகிறாங்களே மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க, அங்கே போய் அக்கா நம்ம நல்லபடியாக வாழ்வாளா என்ன, அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு மலிப்பிடுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற, ஒரு பிரச்சனை போய் இன்னொரு பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு நடந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடவே ஒரு ஃப்ரெண்டு வர்றாங்க. அவங்கக்கிட்ட முரளி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு வழி ஆண்டவன் காமிச்சிருக்கான், நான் அந்த பண கஷ்டத்தை கொண்டு போய் தீர்த்துட்டேன்னு வைங்களேன், பணத்தை கொடுத்து கண்டிப்பாக என்னை ஏற்றுக்குவாங்க, இந்தா என் அபியை பிடிச்சிக்கோன்னு கட்டி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. இதுக்காண்டி என் பொண்டாட்டி எதை போய் ஐஸ் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. வக்கீல் வேலை பார்க்குறாங்க, பணம் காசு இல்லாமல் இருக்காரு. ஆனால் அவன் கூட இருந்தவன் கரெக்டாக பாயிண்டை பிடிச்சி கேட்குறாங்க, ஏப்பா நீ இந்த மாதிரி இதில் புத்தியில் யோசிக்கிறியே, இந்த புத்தியை பூரா நீ வக்கீலில் கோர்ட்டில் காமிச்சின்னா ஆனால் உனக்கு நிறைய பணம் கிடைக்கும், இங்கே போய் உன் அஞ்சலி பொண்டாட்டிக்கிட்ட போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காதே அப்படிங்கிறாங்க. சரி சரி இரு இரு, அதுக்கெல்லாம் நேரங்காலம் வரணும், முதல்ல என் அபி எனக்கு பொண்டாட்டியாக வரட்டும் அப்படிங்கிறாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வில்லன் மியூசிக் கொடுக்குறாங்க, செம்மையாக படம் கூட தோற்று போயிடும் அந்த அளவுக்கு இப்படி குருவி ஆந்த சத்தம் கேட்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா துவைக்க போகிறாங்க கொல்லை பக்கம். எப்படி இருந்தாலும் ரெண்டு வீட்டுக்கும் ஒரே கிணறு இருக்குது, வாடகை வீட்டில் இருக்காங்களோ தாத்தா வீட்டு பாட்டி வீட்டு வீட்டில் அபி அப்படிங்கிறது தெரியல. அனு போகிறாங்க துவைக்கிறதுக்கு. அங்கே ஏற்கனவே துவைச்சிக்கிட்டு இருக்க ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, காதலியை பார்த்தோன்னே வீரியம் பயங்கரமாக கும்முன்னு ஏறி வேக வேகமாக அடிச்சு துவைக்கிறாரு. காய போடுறாங்க. அனு காய போட்டுட்டு போகும்போது அப்படியே திரும்பி பார்த்து சிரிக்கிறாங்க. ஆகாஷை பார்த்து சிரிக்கிறான்ட்டு, ஏங்க அனு நீங்கள் என்னை பார்த்து சிரிச்சிங்க அப்படின்னு கிட்டக்க போய் பேசுகிறாங்க. நான் ஒன்றும் சிரிக்கலை. இல்லை இல்லை நீங்கள் சிரிச்சிங்க. நான் சிரிக்கலை, நீங்கள் சிரிச்சிங்க, அங்கே பாருங்க அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. பார்த்தா அவர் துவைச்சு போட்டுற சட்டையும் வேட்டியும் கிழிஞ்சு போயிருக்கு. அதை பார்த்தாண்டா சிரிச்சேன் மக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் வந்துட்டு, நான் புதுசு இல்லையா அதனால அப்படிதான், இனிமேல் போக போக நல்லா துவைச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏங்க நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் காதலை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நான் இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க மனு அனு மறுபடியும். ஆனால் நீங்கள் அபிகிட்ட சத்தியம் பண்ணலையாமே அப்படிங்கிறாங்களா. இல்லையே நான் சத்தியம் பண்ணுவேன் தான், ஆனால் இப்போ இல்லை, எப்போ உங்களை நான் மறக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேனோ அப்போ நான் சொல்லிடுவேன். ஆனால் வீணாக நீங்கள் போட்டு மூளையை குழப்பிட்டு இருக்காதீங்க, உங்கள் ஊருக்கு வே போகிற வேற வழியை பாருங்கள், என் மனசில் நீங்கள் இல்லை, உங்கள் கூட ஃப்ரெண்டாக தான் பழகினேன் அப்படின்னு முருங்கை மரம் ஏறிக்கிறோமே வேதாளம் அந்த மாதிரி மறுபடியும் அனு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் உங்களை விட்டு போக மாட்டேங்க, உங்களை இன்னொருத்தனோட வாழ விடுறதை நான் பார்க்க முடியாது என்னால் அப்படின்னு ஆகாஷ் அடித்து சொல்கிறாங்க. அனுவும் ஒத்த கால்ல நிற்கிறாங்க, நான் உங்கள் காதலை ஏற்றுக்க மாட்டேன்னு. பார்க்கலாம் எப்படியும் ஏற்றுக்கத்தான் போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. ஏணி மரத்தில் ஏறி நிற்கிறாங்க. அபி கீழே விழுகிறாங்க. ராகவ் இங்கே அப்படியே தாங்குறாங்க நிலம் போல. ரெண்டு பேரும் கண் டு கண் பார்த்துக்கிறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. கண்டிப்பாக அடுத்த நிமிஷம் அப்படியே வல்லுன்னு தான் விழுந்துக்க போகிறாங்க, கீரியும் பாம்பு மாதிரி. அடுத்த நிமிஷம் அது வேற விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.